ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒரு savings டிப்ஸ் வீடியோ தான். ஸோ இது வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயராக வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக ரெண்டு ரூபா ஒரு ரூபாயாக போட்டு வச்சது தான். ஆக்சுவலி இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இரநூறுவா இருக்கா, முந்நூறுரூவா இருக்கா, இல்லை ஆயிரரூவா இருக்கான்றதா தெரியாது. பட் இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி சில்லறை savings பண்ணி, அதாவது சின்ன சின்ன அமௌண்ட் savings, சின்ன சின்னதாக ஒரு ரூபா savings பண்ணாலும் அது அப்போதைக்கு பண்ணும்போது வந்து வெறும் ஒரு ரூபான்ற மாதிரி தோணும். ஆனால் இப்போ வந்து பாருங்களேன், இது நிறைஞ்சிருக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பார்க்கும்போதுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நமக்கு அந்த savings கணக்கெல்லாம் கிடையாது, பார்க்கும்போதே கண்ணு குளிர்ச்சி ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வீடியோ எடுக்கலாம்னு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நம்ம சேனலில் savings ரிலேட்டடான வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு savings பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து தரக்குறைவாக நினைக்கக்கூடாது. அதாவது என்னென்னா, தரக்குறைவுன்னு என்ன சொல்கிறேன்னா, சரி ஒரு ரூபா தானே எடுத்து வைக்கிறோம், அதனால என்ன பெருசாக அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. அவங்களாம் ஆயிரரூவா ஐநூறுரூவா சேர்த்து வைக்கிறாங்க, நம்ம ஒரு ரூபா தான் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்த வந்து உங்களோட ல உங்களோட மனசுலேருந்து எடுத்துக்கோங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படி சேவ் பண்ணலாம், ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணுங்கள். சும்மா இப்படி இப்படின்னு பிளான் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வந்து undiyalல போடுற savings அப்படின்றது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எல்லாமே undiyal savings பதிலாக டிஜிகோல்டில் சேவ் பண்ணுறாங்க, அது தப்பே கிடையாது. அது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். பட் ஆனால் இப்போ நம்ம undiyalல போடுறோம்னா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஓகேங்களா. இப்போ செகண்ட் நமக்கு அமௌண்ட் வேணும்னா கூட டக்குன்னு நம்ம வந்து எடுத்துடலாம், ஓகேங்களா. ரொம்ப எமர்ஜென்சிக்கு சொல்கிறேன் ஒரு ஆப்ஷன். இதை வந்து நம்ம பாசிட்டிவாக யூஸ் பண்ணலாம், நெகட்டிவாக யூஸ் பண்ணலாம். அதுக்காக சின்னதாக இருந்தால் ஓகே எடுத்து எடுத்து எடுக்கலாம், அப்படி எடுக்க முடியாது. பட் ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் சொல்கிறேன். அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் டெய்லி undiyalல. எனக்கு என்னமோ தெரியல, இப்போ நான் வந்து டிஜிகோல்டு தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் டிஜிகோல்டோட கம் டிஜிகோல்டு போடும்போது வந்து தெரிய மாட்டேது. பட் ஆனால் இது டெய்லியும் பத்து ரூபா undiyalல போட்டாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஐயோ இன்றைக்கி நம்ம பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோமோன்னு இருக்குது. ஏன்னு தெரில, நம்ம வாழ்வியல் முறைகள் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே போட்டு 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 ஒரு ரூபா ஐம்பது பைசா போட்டு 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 அந்த ஹேபிட் நமக்குள்ளே வந்ததுனால ஸோ அப்படி தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே என்ன டிஜிகோல்டு எவ்வளோ ஸ்மார்ட்டான டிஜிட்டலில் வந்து savings வந்தாலும் கண்டிப்பாக அந்த undiyal savings வந்து விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஹேபிட்ஸ். இப்போ நம்ம என்ன தான் இருந்தாலும் சில விஷயங்களை வந்து மாற்ற மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக savings தான் சொல்லுவேன். அது இந்த மாதிரி குட்டி குட்டி savings அப்படின்றது undiyal கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கண்டிப்பாக undiyal இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நீங்கள் எப்படி ஃபீ இப்போ நீங்கள் வீ புது வீடு குடி போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு, டிவி, ஏசி இந்த மாதிரிலாம் வாங்கும்போது கூடவே வந்து ஒரு undiyalலே வாங்கிக்கோங்க. அப்படி தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்வேன், இப்போ உங்கள்கிட்டயும் நான் அதான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் savings பண்ணுங்கள். அதுவுமே ரொம்ப நல்லா. இப்போ ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, இருபது ரூபா கொண்டு போகிறீங்க, ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிட்டீங்க, மீதி ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு வந்து ரெண்டு ரூபாய்க்கு சாக்லேட் கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க, ரெண்டு ரூபாய்க்கு கொடுங்க, இல்லைன்னா நாளைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன், இல்லை பெண்டிங் வைங்கன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ நோட் கூட பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஏன்னா அது நமக்கு தேவையில்லை, புரியுதுங்களா? அந்த ரெண்டு ரூபாயில பத்து டைம் சேர்த்தீங்கன்னா இருபது ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ நான் அப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பேன். நம்ம நினைக்கிறவங்க வந்து என்ன வேணால் நினச்சிட்டு போகிறாங்க, கஞ்சத்தனமாக இருக்காங்க, சரியான ஆள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஓகேங்களா? ஏன்னா அதே கடைக்கார்ட்ட போய் நாளைக்கு ரெண்டு ரூபா கம்மியாக நம்ம கொடுத்தா வாங்கிக்குவாரா? அதே சாக்லேட் திருப்பி கொடுத்தா வாங்கிக்குவாங்களா? ப்ராக்டிக்கலாக it's possible, வாங்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கடுத்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இந்த ஹேபிட்டை வந்து குழ இப்போ நீங்கள் ஒரு பேரண்டிங்காக பார்க்குறீங்க அப்படின்னா குழந்தைகளிலிருந்தே வந்து அந்த ஹேபிட்டை வந்து பழக்குங்க. சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. மொதல் வந்து குழந்தைகள்லேருந்து அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெருசானதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும் போது அவங்க வந்து பெருசு சிறுசுன்றது பிரித்து அவங்க பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு அது இப்போ நான்லாம் அப்படி தான் சின்ன வயசுலேயே பழகுனதுனால இப்போ எப்படி சொல்லுன்னு தெரியல, savings இது பண்ணி எனக்கு அது பண்ணணும், அப்போ தான் எனக்கு அன்றைக்கி தூக்கம் வரும். ஒரு அஞ்சு ரூபானா undiyal போடணும், அப்போ தான் தூக்கம் வரும். ஸோ அப்போ வந்து அதுக்குண்டான தேடல் வரும். உனக்கு உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ நம்மளோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அடுத்த லெவல் போகும். And last one final tips. இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்ன அப்படின்னா, உண்டி நம்ம இப்போ இந்த வீடியோ பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நான் இதை தான் பண்ணுவேன். முன்னாடிலாம் வீடியோ பார்த்துட்டு உடனே சரி ஓகே undiyal வாங்குறோம் போகிறோன்ட்டு ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு மாதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஹேபிட்டை விட்டுறது. கண்டினியூட்டி இருக்கணும். ஸோ க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, என்ன பண்ணாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூட்டி வேணும். அது மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத நினச்சி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த அஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வெ savings, வெயிட் லாஸ் அண்ட் என்னோடய லைஃப்பில் நடக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் அந்த சேனலை வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இனிமேல் அப்லோடும் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.